உங்க கணபதியே நமோ நமக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருகரால் எடுத்து அடி எடுத்து கொடுக்க திரு அருணகிரிநாதரால் இயற்றப்பட்ட தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் திருப்புகழிலிருந்து. வஞ்சங்கொண்டும் திட ராவணனும் பந்தென் தின்பரி தேர்கரி மஞ்சின் பண்புஞ் சரியாமன் என வெகுஜேனை வந்து அம்பும் பொங்கியதாக எதிர்ந்தும் தன் சம்பிரதாயமும் வம்பும் தும்பும் பல பேசியும் எதிரே கைமிஞ்சு என்று சண்டையுஞ் செய்போது குரங்குந் துஞ்சுகனல் போல வெகுண்டும் குன்றுங் கர கரடார் மரமதும் வீசி மிண்டும் துங்கங்களினாலென தகர்ந்து அங்கம் கம் கர மார்பொடு மின் சந்துஞ் சிந்த நிசா நிசாசரர் வகை சேரவும் சண்டன் தென்றிசை நாடி விழுந்து அங்குஞ் சென்று யம தூதர்கள் வந்து உந்து உந்து உந்தென்றிடவே தசை நிண மூளை உண்டுங்கண்டுஞ்சில கூலிகள் டின் டின் டென்றுங் குதி போட உயர்ந்த அம்புங்கொண்டு வெல் மாதவன் மருகோனே தன் தன் சந்தஞ்சம் சிறியேன் மதி தன் சந்தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சங் கொஞ்சும் துறையே அருள் தந்து என்று இன்பந் தரு வீடெது தருவாயே சங்குங் கஞ்சங்கயல் சூழ்தடம் எங்கெங்கும் பொங்க மகா புனிதம் தங்குஞ் செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே அப்படின்னு அழகா சொல்றாங்க. இதோட அர்த்தம் என்னன்னு நாம இப்ப பார்க்கலாம். இதுவும் பெரிய பாடல். வஞ்சங்கொண்டும் திட ராவணனும் வஞ்சக எண்ணம் கொண்டவனும் வலிமை வாய்ந்தவனுமான ராவணன் பந்தென் தின்பரி தேர்கரி பந்து போல வேகமாய் செல்லும் வலிய குதிரை தேர் யானை மஞ்சின் பண்புஞ் சரியாமென வெகு சேனை மற்றும் மேக வரிசைக்கு நிகராக அடுக்கிய அநேகம் காலாட்படைகளுடன் வந்து அம்பும் பொங்கியதாக எதிர்ந்தும் போர்க்களத்துக்கு கூட்டி வந்து அம்பு கூட்டங்கள் நிறைந்த நிறைந்து எதிர்த்தாலும் தன் சம்பிரதாயமும் வம்பும் தும்பும் பல பேசியும் தனது சாமர்த்திய பெருமை பேச்சும் வீண் பேச்சும் இழிவான வார்த்தைகளும் பலவாக பேசியும் எதிரே கைமிஞ்சு என்றும் சண்டை செய்யும் போது எதிரில் உள்ள சேனைகளோடு மிகவும் இடைவிடாது போரிட்ட போது குரங்குன் துஞ்சுங்கல துஞ் குரங்குன் துஞ்சுங்கனல் போல வெகுண்டு குரங்கும் சேனைகளும் நிலையான நெருப்பை போல கோபம் கொண்டு மீண்டும் துங் துங்கங்களிலானே மீண்டும் துங்கங்களினாலே தகுந்து அங்கம் கம் கர மார்பொடு, அதாவது பெயர்த்து எடுக்கப்பட்ட மலைப்பாற மலைப்பாறைகளினாலே நொறுக்கி அசுரர்களின் உடம்பு தலை கரம் மார்புகளுடன் மின் சந்துஞ் சிந்த நிசாசரர் வகை சேரவும் ஒளி வீசும் மற்ற உடற்பகுதிகளையும் சிதற அடித்து அசுரர்களின் இனம் முழுவதையும் சண்டன் தென்றிசை நாடி விழுந்து எமனுடைய தெற்கு திசையை நாடி சென்று விழச் செய்து அங்கு சென்று யமதூதர்கள் உந்து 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 என்றிடவே அங்கு சென்றும் யமதூதர்கள் அசுரர்களை தள்ளு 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 என்று கூறி கூறும்படியாக தசை நிண மூளை உள்ளங்கண் உண்டு கண்டுஞ்சில கூலிகள் மாமிசம் கொழுப்பு மூளையவற்றை சில பேய்கள் பார்த்தும் உண்டும் டின் டின் டின்டென்றும் குதி போட டின் டின்டென்றும் தாளமுடன் குதித்து கூத்தாடவும் உயர்ந்த அம்பும் கொண்டு வெல் மாதவன் மருகோனே சிறந்த அம்புகளை கொண்டு வென்ற ராமனின் திருமாலின், அதாவது திருமாலோட மரு மருகனே. தன் சன் தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சம் கொஞ்சம் துறையே. தன் சந்தஞ்சம் சிறியேன் மதி கொஞ்சம் கொஞ்சம் துறையே, அதாவது அடைக்கலம் அடைக்கலம் சிறியேனுடைய அறிவு மிக கொஞ்சம் கொஞ்சம் துறையே அப்படின்னு சொல்றார். அருள் தந்து என்று இன்பம் தரு வீடது தருவாயே, அருள் பாலித்து எப்போது எனக்கு இன்பம் தருகின்ற மோட்ச வீட்டை கொடுக்க போகிறாய். சங்கம் கஞ்சன் கயல் சூழ்தடம் எங்கெங்கும் பொங்க, சங்குகளும் தாமரையும் கயல் மீன்களும் உள்ள குளங்கள் பல இடங்களிலும் பொங்கி நிறைந்திருக்க மகா புனிதம் தங்கு செந்திலில் வாழ்வுயர் பெருமாளே, மிகுந்த பரிசுத்தம் துலங்கும் திருச்செந்தூரில் வாழ்ந்து ஓங்கும் பெருமாளே. அழகிய பாடல், பெரிய பாடல். இதோட நம்ம அர்த்தத்தை பார்த்தோம். அடுத்த பாடல் தொண்ணூத்தி ஆறு. உங்கங்கணபதியே நமோ நமக. இந்த பாடல் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போமா? வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலனினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞரு மண்டிக் கதறிடு வகை கூற.
அஞ்சக் களைப்படு பஞ்சிப் புழுவுடல் அங்கிக் கிரையென உடன்மேவ அந்திப் பயமுற வென்றிச் சமன்வரும் அன்றைக்கு அடியிணை தரவேணும். கஞ்சப் பிரமனை அஞ்சத் துயர்செய்து கன்றச் சிறையிடும் அயில்வீரா. கண்டொத் தனமொழி அண்டத் திருமயில் கந்தத்து அழகிய திருமாவா. செஞ்சொற் புதல்வர்கள் செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ்தெரி செந்திற் பதிநக ருறைவோனே. செம்பொற் குளவட குன்றைக் கடலிடை சிந்த பொரவளப் பெருமாளே. அழகிய பாடல். இந்த பாடலோட அர்த்தத்தை பார்ப்போம். வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பல நிலை, அதாவது வஞ்சனையுடைய நெஞ்சாகிய நெஞ்சமாகிய ஒன்றில் பல்வேறு சிந்தனைகளை உடையவர்களும், வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடையவர்களும் ஆகிய பெண்களும், வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞரு அதாவது வணங்கும் புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தார்களும், மண்டி கதறிடு வகை கூற ஒன்று சேர்ந்து அழுகின்ற செயல் மிகுதியாக, அஞ்சக் களைப்படு பஞ்சிப் புழுவுடல் உடலில் பாகங்கள் யாவும் களைப்பட்டு போய் பஞ்சு போன்ற ப இந்த பழுத்த உடம்பு, அங்கி கிரையென உடன் மேவ நெருப்புக்கு இரையாக படுவதற்கென உடனே எடுத்துச் செல்லப்பட, அந்தி பயமுற வென்றி சமன் வரும் அருகே வந்து அச்சுறுத்தி உயிரை வெற்றி கொண்டு செல்வதற்கு யமன் வருகின்ற அன்றைக்கு அடியினை தர வேணும். அந்த நாளில் உனது இரு திருவடிகளையும் தந்தருள வேண்டும். கஞ்ச பிரமன் அஞ்சி துயர் செய்து தாமரை மலரில் அமரும் பிரம்மன் அஞ்சுமாறு துயரப்படுத்தி கன்றச் சிறையிடும் அயில் வீரா அவன் மனம் நோகச் சிறையிட்ட வேலாயுத வீரனே. கண்ட கண்டொத் தனமொழி அண்டத் திருமயில் கற்கண்டை போன்ற இனிய மொழி பேசும் வேதமாகிய அழகிய மயில் போன்ற தேவயானியின் கந்தத்து அழகிய திருமாவா. அவங்க பார்வைப்படுகின்ற என்னோட முருகனே. செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ் தெரி செம்மை பொருந்திய சொற்களை ஆளும் புலவர்களின் கூட்டம் புல புகழ்கின்ற தமிழைச் சூடிக்கொண்டு செந்நிற் பதிநகருறைவோனே திருச்செந்தூரில் நகரில் வீற்றிருப்பனே. செம்பொற் குளவட குன்றைக் கடலிடை செம்பொன் நிறத்துடன் வடக்கே நின்று கிரௌஞ்ச மலையை கடல் கிரௌஞ்சமலை கடலினிடையே சிந்த பொரவள பெருமாளே சிதறி விழுமாறு போர் புரியவல்ல பெருமாளே அப்படின்ற ரொம்ப அழகான பாடலோட அர்த்தத்தை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்த பாடல் பார்க்கலாம். பாடல் எண் தொண்ணூற்றி ஏழு.
தொண்ணூத்தி ஏழு என்ன போட்டிருக்காங்கன்னா, வந்து வந்து முன் தவழ்ந்து வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சு வெஞ்சுகந் தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங் குழந்தையோடு மண்டலங் குலுங்க அண்டர் விண் தலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு கொந்து அலைந்த குந்தலம் தழைந்து குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்குகாலம் கொங்கு அடம்பு கொங்கு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்கு பங்கயங் தாராய் சந்து அடர்ந்தெழுந்து ரொம்பு மந்தரம் செழுங்கரும்பு கந்தரம்பை செண்பதங்கொள் செந்தில் வாழ்வே தண்டகம் கடந்து சென்று பண்கள் தங்கு அடர்ந்த இன்சொல் திண்புனம் முகுந்த கண்டு இறைஞ்சுகோவே அந்தணன் கலங்க அந்தகன் கலங்க வந்த கந்தரம் கலந்த செந்துரம் திறந்து வந்து அலம் புரிந்த மார்பா. அம்புனம் புகுந்த நண்பர் சம்பு நண்புரந்த தரம்பல் உம்பர் கும்பர் நம்பு தம்பிரானே அப்படின்ற ஒரு அழகான பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை இப்ப நம்ம பார்ப்போம். வந்து வந்து முன் தவழ்ந்து, மீண்டும் மீண்டும் என் முன் வந்து தவழ்ந்து, வெஞ்சுகண் தயங்க நின்று, விரும்பத்தக்க இன்பத்தை அளித்து நின்று, மொஞ்சி மொஞ்சி என்றழுங் குழந்தையோடு, பால் வேண்டும் என்று என்று அழுகின்ற குழந்தையையும், மண்டலம் குலுங்க அண்டர் விண்தளம் பிளந்தெழுந்த, அதாவது இந்த பூமியிலேயே குலுங்குமாறு பெரியதாய் வானுலகம் வரை வளர்ந்து நிற்கும் செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடும், செம்பொன் மண்டபங்கள் நிறைந்த வீடும், கொந்து அலைந்த குந்தளம் அழைத்து பூங்கொத்துக்கள் தரித்த கூந்தல் தழைய தழைய, குங்குமம் தயங்கு கொங்கை வஞ்சி, குங்குமம் குங்குமம் சூடி இருக்கிற அந்த ஒய்ஃப், ஓகேங்களா, அவங்க வந்து இருக்காங்க. தஞ்சமென்று மங்கு காலம், எனக்கு ஆதரவு என்று இருந்த என் அறிவு மங்கி நான் இறக்கும் சமயத்தில் கொங்கு அடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு, கோங்குப்பூ அடம்ப அடம்புப்பூ வாசம் மிகுந்த பசுங் கடப்பமலர் தண்டை கொஞ்சு செஞ்சதங்கை தங்க பங்கயங்கால் தாராய். அதாவது தண்டை கழல் கொஞ்சுவது போல ஒலிக்கும் செவ்விய சதங்கைகள் இவை தங்கும் தாமரை போன்ற உன் பாதங்களை எனக்கு தந்தருள்வாயாக. கொஞ்சம் பா. சந்து அடர்ந்தெழுந்தரும்பு மந்தரம் சந்தன மரம் அடர்த்தியாக அரும்புவிடும் மந்தாரம் செங்கரும்பு கந்தரம்பை செம் செம் பதங்கொள் செந்தில் வாழ்வே. அதாவது செழிப்பான கரும்பு குலை தள்ளிய வாழை. வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநிலை. அதாவது வஞ்சனையுடைய நெஞ்சாகிய நெஞ்சமாகிய ஒன்றில் பல்வேறு சிந்தனைகளை உடையவர்களும் வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வஞ்சிக் கொடி போன்ற இடையை உடையவர்களும் ஆகிய பெண்களும் வந்திப் புதல்வரும் அந்திக் கிளைஞரு அதாவது வணங்கும் புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தார்களும் மண்டி கதறிடு வகை கூர ஒன்று சேர்ந்து அழுகின்ற செயல் மிகுதியாக அஞ்சக் களைப்படு பஞ்சிற் புழுவுடல் உடலில் பாகங்கள் யாவும் களைப்பட்டு போய் பஞ்சு போன்ற ப இந்த பழுத்த உடம்பு அங்கிக் கிரையென உடன் மேவ நெருப்புக்கு இரையாக படுவதற்கென உடனே எடுத்துச் செல்லப்பட அண்டி பயமுற வென்றி சமன் வரும் அருகே வந்து அச்சுறுத்தி உயிரை வெற்றி கொண்டு செல்வதற்கு யமன் வருகின்ற அன்றைக்கு அடியினை தர வேணும். அந்த நாளில் உனது இரு திருவடிகளையும் தந்தருள வேண்டும். கஞ்ச பிரமன் அஞ்சி துயர் செய்து தாமரை மலரில் அமரும் பிரம்மன் அஞ்சுமாறு துயரப்படுத்தி கன்றச் சிறையிடும் அயில் வீரா அவன் மனம் நோகச் சிறையிட்ட வேலாயுத வீரனே. கண்ட கண்டொத் தனமொழி அண்டத் திருமயில் கற்கண்டை போன்ற இனிய மொழி பேசும் வேதமாகிய அழகிய மயில் போன்ற தேவயானியின் கந்தத்து அழகிய திருமாவா. அவங்க பார்வைப்படுகின்ற என்னோட முருகனே. செஞ்சொற் புலவர்கள் சங்கத் தமிழ் தெரி செம்மை பொருந்திய சொற்களை ஆளும் புலவர்களின் கூட்டம் புல புகழ்கின்ற தமிழைச் சூடிக்கொண்டு செந்நீர் பதிநகருறைவோனே.